மா பொடையூர் கிராமத்தில் பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் கே என் டி சங்கர் அவர்கள் கலந்து கொண்டு விழா குழுவினருக்கு பதக்கங்களை வழங்கினார். கடலூர் மாவட்டம் மாப்பொடையூர் கிராமத்தில் பொங்கல் திருவிழாவை ஊர் பொதுமக்கள் சார்பில் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் கபடி, கொக்கோ, பானை உடைத்தல், கோலப்போட்டி, உரியடி, வழுக்கு மரம் ஏறுதல், ஓட்டப்பந்தயம் என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இன்று ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடைபெற்ற விழா குழுவினருக்கு பதக்கங்களை வழங்கி வருகை தந்த மங்களூர் முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கே என் டி சுகுணாசங்கர் சார்பில் தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் கே என் டி சங்கர் அவர்கள் கலந்து கொண்டு விழா குழுவினருக்கு பதக்கங்களை வழங்கினார். அவருக்கு ஊர் பொதுமக்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாப்படையூர் கிராமத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்ததை பட்டியலிட்டு கூறி பாராட்டுக்களை தெரிவித்தனர். மீண்டும் எங்களுக்கு இரண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதில் மாப்படையூர் கிராமத்தில் திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வருவதாகவும் அதை தடுக்கும் விதமாக சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும், சமுதாய கூடம் வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். பின்னர் உரையாற்றிய நலவாரிய உறுப்பினர் சமுதாய கூடம் கட்டுவதற்கான ஏற்பாடுகளை அமைச்சரிடம் தெரிவித்து விரைவில் கொண்டு வருவதாகவும் சிசிடிவி கேமரா எனது சொந்த செலவில் பொருத்தி தருவதாகவும் வாக்குறுதி அளித்தார். பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கைத்தட்டி மகிழ்ச்சி அடைந்தனர்.
தந்தை அவர்கள் அவருக்கு அற்புதமான பெயரை சூட்டியுள்ளார். சிவனின் மறுபெயர் சங்கரா. சங்கரா எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டோம்னா கட்டாயமா அள்ளி கொடுப்பாங்க. அதுபோல அவருடைய தந்தை அவர்கள் அவருக்கு சங்கர் என்று ஒரு அற்புதமான பெயரை சூடி நமக்கு என்ன தேவைகளோ அந்த தேவைகள் அத்தனையும் அற்புதமாக பூர்த்தி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் என்று சொன்ன அமைத்திருந்தோம், அண்ணனையும் வர வைத்தோம். வர வைக்கின்ற போது அண்ணனை இங்கே அமர வைத்து நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம். இந்த மேடை மிகவும் கடினமாக இருக்கிறது, அதனால் எங்களுக்கு காங்கிரட்டால் ஆன மேடை வேண்டும், அதை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறியிருந்தோம். அதை ஏற்படுத்தி இன்னைக்கு அண்ணன் காங்கிரட்ல உட்கார்ந்திருக்காங்க. காங்கிரட் மேல நம்மள மகிழ்ச்சியா உட்கார வச்சிருக்காங்க. அந்த நன்றிக்காக தான் அண்ணன் இன்னைக்கு கட்டாயம் வரணும்னு சொல்லிருந்தோம். எத்தனை கிராமங்களுக்கு போனாலும் என்றைக்கு நமது கிராமம் அண்ணனை தாயாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி வான வேடிக்கை மட்டும்தான் நடந்தது. யார் வருகிறார்கள் என்று இங்க இருக்கக்கூடிய மக்கள் யாருக்கும் தெரியாது. இருள் சூழ்ந்த பகுதியில் நாங்கள் அழைத்து வந்து இங்கே அமர வைத்தோம். அப்பொழுதுதான் அண்ணன் இங்கே வந்திருப்பதே தெரியும். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய இருள் இன்றைக்கு பகலவனாக மாறி இது சூரியனா நிலவா என்று தெரியாமல் அங்கு ஒரு விளக்கை அமைத்து நமக்கு இந்த விழாமடையை சீரும் சிறப்புமாக அமைத்துக் கொடுக்கிறார் என்பதில் மிகப்பெரிய மற்றற்ற மகிழ்ச்சியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஐந்தாண்டு சாதனை முடியாது. ஏனென்று சொன்னால் என்னாலேயே மனப்பாடம் செய்ய முடியவில்லை. அதனால் நான் எழுதி இங்கு எடுத்து வந்திருக்கிறேன். அதையும் உங்கள் முன்னால் படிக்க வேண்டும். நம்முடைய கிராமத்திற்காக நான் முன்கூட்டியே சொல்லிவிட்டேன், இது தாய் கிராமம். தாய் கிராமம் என்பதை விட எங்களுக்கு நீங்கள் தாய் கிராமம் என்பதை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாப்படையூர் கிராமத்திற்கு விழா மேடை, மின் விளக்குகள், கைப்பம்புகள், மாப்படையூர் பேருந்து நிலையத்திலிருந்து தொழிற்சாலை வரைக்கும் தார் சாலைகள், அது மட்டுமல்லாமல் தூண்டிகாரன் கோவில் அருகிலே ஒரு கிணறு வெட்டி கொடுத்து குடிநீரை போக்கியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பள்ளிக்கூடம் அருகிலே ஒரு கால்வாய் அமைத்து கொடுத்திருக்கிறார். இப்படி பெயர் பட்டியலை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். கலைஞர் நகர் முதல் ஓம் சக்தி கோவில் வரை தார் சாலைகள் அமைத்து கொடுத்திருக்கிறார். காத்திருப்பு கூடம் நமக்கு மிகவும் அத்தியாயமான ஒன்று. மழை காலங்களிலே மிகப்பெரிய கடினமான சூழல், மழையில் நனைந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இன்றைக்கு ஒரு காத்திருப்பு கூடம் இருக்கிறது. அதை நம் மக்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மழை காலங்களில் ஒதுங்குவதற்கும் அந்த காத்திருப்பு கூடத்தை நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதிலே இந்த இடத்தில் நாங்கள் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். மின் விளக்குகள் நாம கேட்டது ஒண்ணு, அண்ணன் செஞ்சு கொடுத்தது மூணு. சொல்வதையும் செய்வார், சொல்லாததையும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அண்ணன் நமக்கு கிடைத்திருப்பது நமக்கெல்லாம் ஒரு பொக்கிஷமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு தம்பி ராஜா அவர்கள் அண்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். பூவரசன் தம்பி பூவரசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். இளையராஜா இளைய கானா ராஜா அவர்கள் அன்பளிப்பாக பரிசாக வாரி வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது விழாக்குழு.
வந்திருக்கும் பெரியவர்கள், இளைஞர்கள், மகளிர் அணி அனைவருக்கும் வணக்கம். நமது ஊருக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒரு பார்ட் படையூர்ல ஒரு பார்ட்டுக்கே எவ்வளோ செஞ்சிருக்கோம், இன்னொரு பார்ட்டு அங்கே இருக்கு. அதுக்கும் என்ன இதோ ஈக்குவல்னவோ அதோ அங்கேயே செஞ்சிருக்கோம். எல்லாமே ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் இன்னும் வேலை இருக்கு. அந்த தூண்டியாரம் கோயிலுக்கு தார் ரோடு எழுதி கொடுத்துருக்கோம். அந்த மைனர் பிரிட்ஜு வந்துருச்சு. நம்ம அந்த தூண்டியாரம் கோயிலுக்கு பக்கத்தில் கீழே இறங்கி ஏறும் பார்த்தீங்களா, அந்த வாக்கிய தண்ணி வரும் பாருங்க, அதுக்கு பாலம் வாங்கியாச்சு. உங்களை வச்சு தான் பூமி பூஜை போடணும். அமைச்சர் வரணுருக்காங்க, அமைச்சரை வச்சு பூமி பூஜை போட்டுருவோம். உங்கள் ஊர் மக்கள் முன்னிலையில் பூமி பூஜை போட்டுருவோம்.
அடுத்தபடியாக நூலகம் கேட்டிருக்கீங்க, இடம் காமிங்க, அதுக்கு அமைச்சரிடம் கோரிக்கை வச்சு உடனே வாங்கி தரேன். இந்த கேமரா சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு நான் சொல்லல, ஸ்டேஷன்ல போயிட்டு நம்ம இளைஞரணி போயிட்டு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அன்னைக்கே சொல்லியிருக்கு கேமரா வச்சு தரேன்னு. கண்டிப்பா என்ன ஜங்ஷன் பாயிண்ட் இருக்கோ அதில் ரெடி பண்ணி தரேன், வச்சு தரேம்மா. ஊர் நலனுக்காக வச்சு தரேன், என் சொந்த செலவுல வச்சு தரேன். அடுத்தபடியாக நம்ம அந்த ஸ்கூல் ரோடு இருக்கு பார்த்தீங்களா, ஏரிக்கரை போகுது பாருங்க, அது ஒரு பார்க்ல நிக்குது. அந்த பார்க்ல வந்து அந்த ஏரிக்கரை ஏறுற வரைக்கும் ஜல்லி ரோடை போட்டு கொடுத்துட்றேன். இப்போ அந்த பார்க்ல நிக்குது தெரியுங்களா, அதுக்கு அந்தாண்ட ரோடு இல்லை, அதையும் பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்தபடியாக அமைச்சர் வந்து கழுதூர்ல, அமைச்சர் சொந்த ஊர் தான் வருங்க, கழுதூர்ல, நான் பொடையூர். அமைச்சர் சொந்த ஊரு மா பொடையூர். ஏனென்றால் அமைச்சர் பொடையூர் மேலதான், பொடையூர் மக்கள் மேலதான் ரொம்ப பாசம் அதிகமா இருக்காரு. அதனால நான் என்ன லெட்டர் கேட்டாலும் உடனே அதை சரி உடனே கையெழுத்து போட்டு கொடுக்குற ஒரே ஒரு மா பொடையூர் மட்டும்தான். அதை மக்களிடம் உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன். நீங்க மக்களாகிய நீங்கள் இந்த வேலை அந்த வேலை, கோவிலுக்கு சரி பொது வேலைக்கு சரி, ஊர் மக்கள் வந்து எது கேட்டு நான் இல்லைன்னு சொன்ன சரித்திரமே இல்லை.